வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 2025 வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. அனுர அரசின் அமைச்சர்களின் எரிபொருள் கொடுப்பனவு பகிரங்கப்படுத்திய அமைச்சர். யாழில் விபத்திற்குள்ளான குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறு யாழில் முதலிடத்தை பெற்ற மாணவன். யாழில் முற்றுகையிடப்பட்ட கசிப்பு உற்பத்தி நிலையம். பாடசாலை செல்லும் 7 லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இந்த ஆண்டு 3,40,000 இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்ற புதிதாக உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தவிசாளர் கோசல விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் 3,11,000 பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும், மேலும் இந்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை 12 வீதமாக அதிகரிக்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி விதிமுறைகளை முறையாக நடைமுறைப்படுத்திய பின்னர் மக்களை வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக அனுப்ப வேண்டும் என்று தவிசாளர் தொடர்ந்தும் கூறியுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதிகளை பெற்ற சில நிறுவனங்கள் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும், அத்தகைய நபர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்துவதாக வெளியான செய்திகளை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மறுத்துள்ளார். அத்துடன் அமைச்சர்களுக்கான மேலும் பல சலுகைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் விஜயபால, முந்தைய அரசாங்கத்தின் கீழ் 3 வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட 2250 லிட்டர் எரிபொருள் கொடுப்பனவு தற்போதைய அரசாங்கத்தால் 900 லிட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு 50க்கும் மேற்பட்ட ஆலோசகர்கள் இருந்ததாகவும், தற்போதைய அரசாங்கம் 2 ஆலோசகர்களை மாத்திரமே நியமித்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். முன்னாள் அரசாங்கத்தால் வெளியிட்டபடி சுற்றறிக்கையின்படி தற்போதைய அரசாங்கத்தின் எந்த அமைச்சரோ அல்லது பிரதி அமைச்சரோ சலுகைகளை பெறவில்லை என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால வலியுறுத்தினார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் TV சாணக்கவின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். யாழில் விபத்தில் சிக்கிய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. அச்சுவேலி தெற்கு அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் 186 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்று மாலை வெளியாகின. இதுவரை கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் பரமேஸ்வரன் பிரசோதன் 186 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் சாதனை படைத்துள்ளார். இதே நேரம் யாழ் யோன் பொஸ்கோ மாணவன் 185 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று மானிப்பாய் போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. குறித்த முற்றுகை நடவடிக்கை நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இதன்போது பெருமளவிலான கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி செய்யும் உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. உடுவில் பிரதேசத்தின் மல்வம் பகுதியில் குறித்த கசிப்பு உற்பத்தி நிலையம் இயங்கி வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கசிப்பு உற்பத்தி நிலையத்தை நடாத்தி வந்த 39 வயதுடைய அதே பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட நபர் மற்றும் கைப்பற்றப்பட்ட கோடா கசிப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 250க்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பாடசாலைகளின் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு இலவச காலணிகள் வழங்கப்படும். இதற்கமைய சுமார் 7 லட்சம் மாணவர்களுக்கு இவ்வாறு காலணிகள் வழங்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றில் இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் அரசு தரப்பு எம்பியான ரவீந்திர பண்டார எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகளில் காணப்படும் மனித மற்றும் பௌதிக வள பற்றாக்குறைக்கு கட்டம் கட்டமாக தீர்வு காண்பதற்கு கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளுக்கு சமமான வளங்களை பகிர்ந்தளித்தால் பாடசாலைகளுக்கு இடையில் போட்டித்தன்மை ஏற்படாது. பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் நலன்புரி திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைவாக 250க்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு இலவச காலணி வழங்கப்படும். இதற்கமைய சுமார் 7 லட்சம் மாணவர்களுக்கு காலணிகள் வழங்கப்படும். 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதால் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விடைத்தாள் திருத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே வெகு விரைவில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படும். கல்வி மறுசீரமைப்புகளுக்காக முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகள் மீளாய்வு செய்யப்பட்டுள்ளன. நவீன உலகுக்கு பொருத்தமான வகையில் கல்விக் கொள்கை திட்டம் அமல்படுத்தப்படும். பரீட்சை முறைமைக்கு பதிலாக மாணவர்களுக்கு இணக்கமானதாக அமையும் கல்வி முறைமையை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கிறோம் என்றார். ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் பதுளை மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 2025 வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. அனுர அரசின் அமைச்சர்களின் எரிபொருள் கொடுப்பனவு பகிரங்கப்படுத்திய அமைச்சர். யாழில் விபத்திற்குள்ளான குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறு யாழில் முதலிடத்தை பெற்ற மாணவன். யாழில் முற்றுகையிடப்பட்ட கசிப்பு உற்பத்தி நிலையம். பாடசாலை செல்லும் 7 லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.